ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, நாளை தினம் 22ஆம் தேதி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் நம்மளுடைய முதல் மீட்டப் வந்து நடக்குது. அதாவது ஒரு ஈவெண்ட்டுன்னு இதை சொல்லலாம். இந்த ஈவெண்ட்டில் கட்டாயம் நண்பர்கள் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். குறிப்பாக ஈரோடை சுற்றி உள்ள மற்ற மாவட்டத்தில் உள்ள நண்பர்கள்னாச்சும் கட்டாயம் வாங்க. ஏன்னா நம்ம வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து இந்த செய்தியை வந்து தரத்துனால தூரத்துலேருந்து வரீங்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். அதேமாரி இந்த ஈவெண்ட்டில், இந்த மீட்டப்பில் நாம் வந்து பல விடயங்களை பற்றி பேச போகிறோங்க. ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒரு முக்கிய பொறுப்பாளரை தேர்ந்தெடுத்து அங்கே வந்து எங்களுடைய தலைமையில் ஸ்கூல் அண்ட் காலேஜ் அண்ட் பொதுமக்களுக்கு இந்த வெண்புள்ளியை பற்றி நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்த போகிறோங்க. அது இல்லாமல் நம்ம போல் நண்பர்களுக்கு இந்த விளையாட்டுத்துறையில் ட்ரைனிங் கொடுத்து அவங்கள ஊக்குவித்து அவங்கள வெற்றி காண வைக்க போகிறோங்க. பிஸ்னஸ் ரிலேட்டடாக வேலை வாய்ப்பு இழப்பு ஏற்பட்ட மற்றும் வேலை வாய்ப்புக்கு போக தயக்கப்படக்கூடிய நபர்களை மீட்டெடுத்து சுய தொழில் கற்றுக் கொடுக்க போகிறோங்க. அதை தாண்டி திருமணம் மிகப்பெரிய ஒரு தடையாக இருக்குது இளைஞர் தோழர் தோழிகளுக்கு. அப்போ அவங்களுக்கான ஒரு திருமணம் மையம் உதவி பற்றி நம்ம வந்து கலந்து உரையாட போகிறோங்க. அதை தாண்டி முக்கியமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா விழிப்புணர்வு. நம்ம போல் நண்பர்களுக்கு ரொம்ப மன அழுத்தத்தினால இந்த ஒயிட் பேச்சஸையும் பரவ விட்டுட்டு இருக்கிற லைஃப்பை ஹாப்பியாக வாழாமல் வீட்லேயே முடங்கி நம்ம தினம் தினம் மரண தண்டனையை அனுபவிச்சுட்டு இருக்கிறோங்க. அதாவது எங்கள் கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, துணிந்தவனுக்கு ஒரு நாள் சாவு, பயந்தவனுக்கு பல நாள் சாவுன்னு சொல்லி. இது யாருக்கு பொருந்ததோ இல்லையா, நமக்கு பொருந்தும். ஏன்னா இந்த வெண்புள்ளி கண்டு, இந்த சமுதாயத்தை கண்டு நாமளே தான் அதிகப்படியாக வந்து பயந்து பயந்து வாழ்க்கையவே வீணடிச்சிட்டு இருக்கிறோங்க. ஆனால் உண்மை சொல்லப்போனால் சமுதாயத்தில் நமக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய நண்பர்களும் இருக்கிறாங்க. அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு உங்களை வந்து மனதை திடப்படுத்தி ஒவ்வொரு விடயத்துலையும் நீங்கள் சாதனை பண்ணி நீங்கள் வெற்றி காண்றீங்களே, அந்த அளவுக்கு சமுதாயத்துக்கு உங்கள் சுற்றியுள்ள பகுதி, உங்கள் மாவட்டம், மாநிலம், உங்களுடைய நாட்டுக்கே நீங்கள் பெருமை தேடித்தரலாம். அது விளையாட்டுத்துறையை எடுத்துக்கலாம், மருத்துவத்துறைகளை எடுத்துக்கலாம், அல்லது தொழில்துறையை எடுத்துக்கலாம். இதில் அனைத்துலேயுமே வந்து நாம் சலட்சியம் கிடையாது, நாமளும் சாதிக்க முடியும். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் வெண்புள்ளியால் பாதிக்கப்பட்ட, சொரியாசிஸால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு மன தன்னம்பிக்கை அதிகம், மன தைரியம் அதிகம். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ சாதாரண ஒரு மனிதரை எடுத்துக்கோங்க, அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும், ஒரு ஒயிட் க்ரீமோ அல்லது பிளாக் க்ரீமோ முகத்தில் தடவிட்டு ஒரு சமூகத்தில் வந்து நார்மலாக போயிட்டு வர சொல்லிடுங்க பார்க்கலாம், முடியாது. ஆனால் நாம் அப்படி கிடையாது. தினம் தினம் இதை எதிர்த்து ஃபைட் பண்ணி சமூகத்தையும் ஃபைட் பண்ணி நம்ம வெற்றி கண்டுகிட்ருக்குறோங்க, வாழ்ந்து காமிக்கிறோங்க.
அப்போ நமக்கு எவ்வளோ தைரியம் இருக்குது. இந்த தைரியத்தை கொஞ்சம் தட்டி உங்களை எழுப்பிட்டுனா நீங்களே வந்து வின் பண்ணிடுவீங்க. ஏன்னா நான் இன்றைக்கி ஒரு கிராமத்தில் இருந்து இன்றைக்கி இவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து ஒரு மனதிடத்தை வலுப்படுத்தி நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு அறிவுரை சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னுடைய மனசு காரணம். எவ்வளோ பேர் எவ்வளோ தகவல் சொன்னாலும் அதை வந்து கடைப்பிடிக்கணும். அந்த தன்னம்பிக்கை விடாமுயற்சியை நம்ம உள்வாங்கி நம்ம வெற்றியை நோக்கி நாம் தான் அடியெடுத்து வைக்கணும். அதுக்கான ஒரு வாய்ப்பை ஒரு ஐயாவுடைய சப்போர்ட்டில் நமக்கு கிடச்சிருக்குது. அதனால் நம்மளுடைய முதல் ஈவெண்ட்டு ஈரோடு மாவட்டத்தில் அவர் ஒரு ஈவெண்ட் நடத்துகிறாரு விளையாட்டுத்துறையில். இந்த விளையாட்டுத்துறையை வந்து பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும், ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். காரணம், உங்கள் ஸ்கின்னை டைட்டாக வச்சுக்க, பாடியை ஃபிட்டாக வச்சுக்க, உங்களுடைய மன தைரியத்தை வலுப்படுத்த நீங்கள் விளையாட்டுத்துறையை மேற்கொள்ள வேண்டும். அதுலேயும் குறிப்பாக இளைஞர்கள். இந்த ஐயாவுடைய ஈவெண்ட்டும் அதே கேடிகே விடுதியில் நடக்குது. ஜம்ஜம் கேடிகே விடுதி, ஈரோடு கவுந்தம்பாடி. அந்த ஈவெண்ட்டில் நம்ம கலந்துக்கிட்டு அந்த ஐயா வந்து நம்ம போல் நண்பர், அவர் எப்படி வந்து இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸில் தங்கப்பதக்கம் வெண்கல பதக்கம் வாங்கி தந்து வெற்றி தந்திருக்கிறாரு, வெற்றி காண்டிருக்கிறாரு அப்படிங்கிறத நீங்கள் அவரை வந்து அவருடைய ஈவெண்ட்டில் அவருக்கு கிடைக்கக்கூடிய புகழை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். அவர் தான் வந்து இந்த ஈவெண்ட்டு நமக்கான சப்போர்ட்டும் கொடுக்குறாரு. அந்த நிகழ்ச்சியும் நீங்கள் பங்கேற்றுட்டு அதன் பிறகு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோடனே நம்மளோட ஈவெண்ட்டு ஸ்டார்ட் ஆகும். நம்ம போல் நண்பர்கள், பொறுப்பாளர்கள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு நாம் வந்து நம்மளுடைய சேவையை வந்து அடுத்த கட்ட லெவலுக்கு கொண்டு போகணும்.